இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மேன்மை பாராட்டுதல். மேன்மை நம்ம எதை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். மேன்மை பாராட்டுதல் என்றால் என்ன? நம்ம மற்றவங்களோட பேசும் பொழுது ஒருவேளை நம்ம ஊரை குறித்தோ, நம்மளுடைய பூர்வீகத்தை குறித்தோ, நம்மளுடைய பெற்றோரை குறித்தோ, நம்முடைய வாழ்க்கையை குறித்தோ நம்ம பெருமையாக பேசிக்கொள்றதெல்லாம் மேன்மை பாராட்டல். நம்மளுடைய செயல்கள் மற்றவர்கள் நம்மளை புகழ்ந்து பேசும்படியாக அமையுமானால் அதுவும் மேன்மை பாராட்டல் தான். கிறிஸ்தவர்களாகிய நாம் மேன்மை எதில் பாராட்டுறோன்னா, நம்மளுடைய பைபிள் நாலேஜ், வேத அறிவு, நம்மளுடைய பக்தி, நம்மளுடைய பாரம்பரிய பெருமை, இது மாதிரி நிறைய நம்ம கிறிஸ்தவர்களாகிய நாமும் பெருமை பாராட்டுகிற விஷயங்கள் உண்டு. ஆனால் ஆண்டவர் இயேசு அவருடைய பிள்ளைங்க கிட்ட என்ன எதிர்பார்க்கிறார்? மேன்மை பாராட்டும் போது எதை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும் என்று சொல்லுகிறார் நம்ம பார்க்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, எரேமியா 9:23-24 படிச்சு பார்த்தீங்கன்னா, எரேமியா 9ஆம் அதிகாரம் 23-24 வசனங்கள் இப்படியா கூறுது. ஞானி தன் ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். மேன்மை பாராட்டுகிறவன் பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் நான் என்று என்னை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவைகளின் மேல் பிரியமாயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை அறிகிற அறிவை நம்ம பெற்றிருக்கணும். அவரே கிருபையும் இரக்கமும் செய்கிற தேவன் என்று அந்த அறிவை நாம் பெற்றிருந்தோமானால் அந்த மாதிரியான அறிவை குறித்தே நாம் பெருமை பாராட்டும்படியாக ஆண்டவர் சொல்லுகிறார். தானியேல் 4ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா நேபுகாத்நேச்சாருடைய மேன்மை பாராட்டல் இப்படியா சொல்லுகிறது. இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும்போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று, மனுஷர் என்று தள்ளப்படுவாய் அப்படின்னு தள்ளப்பட்ட ஒரு மிருகமானதை நம்ம தானியேல் அந்த வேத பகுதியில நம்ம வாசிக்கிறோம். அப்ப நம்ம மேன்மை பாராட்டுதலை குறித்து மிகவும் பயம் உள்ளவர்களாய் நிதானித்து நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். கர்த்தரை குறித்தே, அவருடைய மேன்மை குறித்தே, அவருடைய இரக்கங்களை குறித்தே, அவருடைய அன்பை குறித்தே நாம் மேன்மை பாராட்ட அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக சில சங்கீதம் 20:7 இப்படியாக சொல்லுகிறது, சில ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள். ஆனா கிறிஸ்துவுக்கு முன்னால இருந்த ஒரு காலத்துல ஒரு நாட்டுக்கு மேன்மை வந்து குதிரைகள், ரதங்கள், அந்த நாட்டுல இருந்த குதிரைகளும் ரதங்களும் இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் வந்து நம்மளை வந்து எதுக்காக மேன்மை பாராட்ட அழைத்தார்? அந்த காலத்துல இஸ்ரவேல் ராஜாக்களை கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட அழைத்தார். ஒருவேளை அந்த மாதிரியான அழைத்த இதுல பார்த்தீங்கன்னா பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். மோசே ஒரு திக்குவாயன், பலவீனன். அவனை இஸ்ரவேல் மக்களை வழி நடத்த ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஒருவேளை நல்லா ஃப்ளூயண்டா மோசே பேசியிருந்தா அவருடைய தாளந்துகளை குறித்து மோசே என்ன பண்ணியிருக்கலாம், மேன்மை பாராட்டியிருக்கலாம். ஆனா அப்படியெல்லாம் தாளந்துகள் இல்லாத ஒருவரை ஆண்டவர் வந்து இஸ்ரேல் மக்களை வழி நடத்த தெரிந்து கொண்டார். நியாயாதிபதிகள்ல பார்த்தீங்கன்னா கிதியோன் வந்து ரொம்ப பயந்தவன், ரொம்ப அம்மோனியர்களுக்கு ரொம்ப பயந்து தான் அவர் போரடித்து கொண்டிருந்தார். அப்படியேப்பட்ட பயந்து அவங்களுக்கு பயந்து நடுங்குகிற ஒரு கிதியோனை தான் ஆண்டவர் வந்து இஸ்ரேல் மக்களை ரட்சிக்கிறதுக்கு தெரிந்து கொண்டார். தங்களுடைய தாளந்துகளில் நம்பிக்கை வைக்காம இருக்கிறவங்களையே ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். தங்களுடைய தாளந்துகளை பற்றி அந்த பெருமையை அறியாத மக்களையே ஆண்டவர் வந்து தெரிந்து கொள்ளுகிறார் என்று நம்மளுடைய வேதாகமத்துல நிறைய எடுத்துக்காட்டுகளை நாம் பார்க்கலாம். அப்படியே புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா பவுல் கூறுகிறார் 2 கொரிந்தியர் 10:7 கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும். இந்த உலகத்துல நாம் கர்த்தரை குறித்து தான் மேன்மை பாராட்ட அழைக்கப்பட்டிருக்கிறோம். இரண்டாவதாக இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து மேன்மை பாராட்டல். ஆண்டவர் இயேசு இவ்வுலகத்தில் தெரிந்து கொண்ட பாதை வந்து கல்வாரி சிலுவை தான். அவர் கட்டாயமா இந்த உலகத்துல வரும்போதே தெரியும் நம்ம கல்வாரி சிலுவையில மரிக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். அப்ப அந்த சிலுவை அவருக்கு கிடைத்த போது அவருடைய சீஷர்கள்லாம் அவரை விட்டு ஓடிட்டாங்க. அவர் பின்பற்றி சென்ற கூட்டம் எல்லாம் மறைந்து போயிடுச்சு. அவரை காட்டி கொடுத்தாங்க, மறுதளித்தார்கள். ஏன்னா அவர்கிட்ட இருந்தது இப்பொழுது சிலுவை மட்டுமே அப்படின்னு சொல்லி.
அப்ப பரிசுத்த ஆவியானவர் கர்த்தர் பரத்துக்கு ஏறி பரிசுத்த ஆவியானவரை மக்களுக்கு அனுப்பும்போது நடந்த கதையே வேறையா இருந்தது. மக்கள் கூட்டம் கூட்டமாக ஆண்டவருடைய மந்தையில சேர்க்க ஆரம்பித்தாங்க. நம்மெல்லாம் இப்ப அவருடைய மந்தையில சேர ஆரம்பித்திருக்கோம். நம்மளும் கிறிஸ்தவர்களா அதன் மூலமா ஆகி இருக்கிறோம். அப்ப நம்ம எதை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டுமா? இங்க கூறப்படுகிறது, இயேசுவின் சிலுவையை குறித்து நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். ஒரு நம்ம பயபக்தியோட எதை குறித்தும் நம்மளுக்கு மேன்மை பாராட்ட நம்மளுக்கு ஆண்டவர் தாளந்துகளையோ கிஃப்ட்ஸையோ கொடுக்கும் பொழுது நாம் பயந்து நடுக்கம் உள்ளவர்களாய் அவருக்கு அவைகளை எல்லாம் கர்த்தருக்கு பயபக்தியோடு ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய நாமத்தை குறித்து மட்டுமே நாம் மேன்மை பாராட்ட அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக உபத்திரவங்களிலும் மேன்மை பாராட்ட அழைக்கப்படுகிறோம். நம்ம நிறைய உபத்திரவங்கள் இந்த உலகத்துல நம்மளுக்கு வர்றது. அப்ப அந்த உபத்திரவங்கள் எல்லாம் நம்ம புலம்பலின் ஆவியை கர்த்தர் எடுத்து போட்டு கர்த்தருக்கு நம்ம ஸ்தோத்திரங்களை செலுத்த ஆண்டவர் நம்மளை அழைக்கிறார். ரோமர் 5:5 அதிகாரம் 3-4 வசனங்கள் இப்படியா சொல்றது, உபத்திரவம் பொறுமையையும் பொறுமை பரீட்சையையும் பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது என்று உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். அந்த உபத்திரவங்கள் நம்மளை கடவுள் கிட்ட கூட்டி சேர்க்கிறதாய் அமையும் பொழுது அந்த உபத்திரவங்களிலும் நாம் ஆண்டவரை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். ஒருவேளை நாம் ஏன் இது எனக்கு நடக்கிறது என்று புலம்பாமல், ஆண்டவரை கேள்வி கேட்காமல், ஆண்டவரே ஸ்தோத்திரம், என்னை உம்முடைய கருவியாக நீர் ஏற்றுக்கொண்டு என் மேல் அக்கறை உள்ளவளாய் என்னை இந்த உபத்திரவங்களின் உடைய வழி நடத்தி வருகிற கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் என்று ஸ்தோத்திரம் செல்ல அழைக்கப்படுகிறோம். பவுல் பார்த்தீங்கன்னா பவுலுடைய ஊழியத்துல எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்தார். 39 அடிகளை வாங்கியிருக்கார். சவுக்கால 39 அடிகள் 5 முறை வாங்கினாராம். 3 தரம் மிலாரினால் அடிபட்டாராம். சிறையில் அடைக்கப்பட்டார். பசி தாகம் என்று பல்வேறு உபத்திரவங்களில் பாடு அனுபவித்தார். ஆனா இவைகள் கஷ்டம் கொடுப்பதாக இருந்தாலும் ஆண்டவர் மேல் நம்பிக்கையும் வல்லமை உடையவராய் பவுல் விளங்கி நிறைய நிருபங்களை அவர் பைபிள்ல வேதாகமத்துல நம்மளுக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். நாம் கிறிஸ்துவ பின்பற்றியவர்களாய் இருப்போமானால் பவுல் எழுதிய நிருபங்களை நம்ம வாசித்து பார்க்கும்போது நம்மளுடைய எல்லா விதமான அன்றாட வாழ்க்கைக்குரிய எல்லா விதமான செய்கைகளிலும் நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று நம்மளுக்கு அறிவுரைய பவுல் தான் கூறியிருக்கார். அவருடைய உபத்திரவங்களின் ஊடாக தான் இத்தனை நிருபங்கள் அவர் எழுதினார். எல்லோருக்கும் புத்தி சொல்றார். இயேசுவுக்குள்ள நம்ம எப்படி வாழணும், அடுத்தவங்களை எப்படி அன்பு கூறணும் அப்படின்னு சொல்லிலாம் பவுல் சொல்றார். அவருடைய உபத்திரவங்களின் வழியா வந்த நிருபங்கள் தான் எவ்வளவு ஆசீர்வாதங்களா நம்மளுக்கு இன்றைக்கு மாறி இருக்கிறது. அப்ப நம்ம பார்த்தோம், கர்த்தர் வந்து கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும் இந்த உலகத்துல. அடுத்தது இயேசுவின் சிலுவையை குறித்தே நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். கர்த்தர் நமக்கு உபத்திரவங்களின் ஊடாக வழி நடத்தும் பொழுது உபத்திரவங்களிலேயும் நம் கர்த்தருக்குள் மேன்மை பாராட்ட வேண்டும். அந்த மூணுக்காக நம்ம மேன்மை பாராட்ட ஆண்டவரால அழைக்கப்படுகிறோம். அப்ப இதுக்காக நம்ம நன்றி சொல்லி அவரை போற்றி புகழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.